தமிழகத்தில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. ஏற்கனவே பல நாட்களாக இந்த தகவல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். வசமா சிக்கியிருக்கோங்க. இதுக்கப்புறமும் வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மழை திடீர்னு ஏதாவது பல்ட்டி அடிக்குமா, அல்லது மழை ஏதாவது வராம போகுமா, மறுபடியும் வானிலை பொறுத்தவரை இயல்பு நிலையாக மாறிடுமா, அதாவது வாபஸ் வாங்கிருவாங்களா, கனமழை மிக கனமழை கொடுத்ததை வந்து வாபஸ் வாங்கிருவாங்களா அப்படிலாம் சில கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம மறுபடியும் சொல்றோம், அதற்கான வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக உறுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் 100% நிச்சயமாக பதிவாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால எந்த மாவட்டங்கள் அதிக பாதிப்புகள் இருக்கு, எங்கெல்லாம் குறைந்த பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது குறித்து தெளிவாக நம்ம பார்க்கலாம். அதனால கடைசி நிமிஷத்துல மழை வராம போயிடுமா ப்ரோ அப்படிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரிக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை. கண்டிப்பா உறுதியாக மழை வரும். பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோரத்துல இருக்க போகுது. 9ஆம் தேதி, 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி இந்த 3 நாளும் நமக்கு இடைவிடாத மழை வாய்ப்புகளையும் தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. இனி வருகிற நாட்கள் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்கிறோம். சிறந்த சலுகையில பெஸ்ட் ஆஃபர் எல்லாமே சேல் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம். ஸ்டோர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சீக்கிரமா போய் கிளிக் பண்ணுங்க. அதுல போய் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்த பொருளை வந்து நீங்க 50%லேருந்து 90% வரைக்கும் நீங்க டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. பொருள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பணத்தை கொடுத்தால் போதுமானது. ஸ்டோர் ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து நம்ம சேனல்லையும் கொடுத்திருக்கிறோம். தமிழகத்தில் நாளை முதல் 25 மாவட்டங்களில் அடைமழையினுடைய தீவிரமானது கண்டிப்பா நமக்கு பதிவாகும். 25 டிஸ்ட்ரிக்ட்ஸ், அதாவது 25 மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அடைமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். ஒவ்வொரு நாட்களிலும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து பதிவாக போது 9ஆம் தேதி, 10, 11 மற்றும் 12ஆம் தேதி வரைக்கும் இடைவிடாத மழை வாய்ப்புகள் 25 மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழையானது எதிர்பார்க்க முடியும். அதிகாலையில் ஆரம்பித்த மழை பொழிவு இரவு நேரங்கள் வரைக்கும் விடாம வந்து நொறுக்கிக்கிட்டே இருக்கும். மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் ஆரம்பிச்சது அப்படின்னா இரவு நள்ளிரவு வரைக்கும் அந்த நாள் முழுவதுமாகவே ஒரு மழை காலமாக, ஒரு மழையினுடைய தீவிரமாக அந்த நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். குறுகிய நேரத்தில் சில மாவட்டத்துல அதிக மழைக்கான வாய்ப்பும் இருக்கு. சில மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வானம் மேகமூட்டம் போல தெரியும், ஏதோ மழை சொன்ன தேதிகள்ல வராத மாதிரி சில மாவட்டங்கள் காணப்படும். ஆனா குறுகிய நேரத்துல அதிக மழையும் பொழிந்து தள்ளிரும். அதனால எந்தெந்த மாவட்டங்கள் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், அதிகாலை முதல் இரவு நேரங்கள் வரைக்கும் எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளை முதல், அதாவது நாளை முதலாகவே நமக்கு மழை பொழிவானது தீவிரமடைய ஆரம்பிச்சு. அதனாலதான் உங்களுக்கு தேதிகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் முதலாவது நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டத்தில் தான் இந்த முதல் கட்ட மழையானது தீவிரமடையும். ஜனவரி 9ஆம் தேதி இந்த மழை ஆரம்பித்து பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையாக வந்து பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில இடைவிடாத மழை பொழிவு 9, 10, 11 இந்த 3 நாட்களும் அதிக மழை இருக்கும். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் அதிக மழையானது நிச்சயமாக தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதன் எல்லா பகுதிகளிலுமே இந்த மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில நாளை முதல் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் தொடங்க ஆரம்பிச்சிடும். படிப்படியாக பெரும்பாலான இடங்களிலும் தீவிர மழையானது நிச்சயம் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். அதனால 9ஆம் தேதி முதல் இந்த மழை தொடங்கி அதன் பிறகு படிப்படியாக பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், ஏன்னா டெல்டா மாவட்டத்துல முதற்கட்டமாக மழை தொடங்கி மிக கனமழையாகவும் பதிவாகும். நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாகவும் சில இடங்கள்ல 15 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இந்த டெல்டாவில் வந்து அதி கனமழை மற்றும் மிக கனமழை கடலோரத்தில் இருக்கீங்க பாருங்க. இந்த நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், சீர்காழி, தரங்கம்பாடி இந்த மாதிரி கடலோர கடல் ஒட்டி இருக்கிறவங்க பகுதிகளில் ரொம்ப கவலைப்படணும். ஏன்னா அதிக மழை வாய்ப்புகள் இங்கே ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், ஒரத்தநாடு போன்ற இடங்கள், பாபநாசம், இதெல்லாம் தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகளில் நல்ல ஒரு மழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கக்கூடும். ஆனால் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க குறிப்பாக அதுவும் கடலோர கடலொட்டி இடத்துல இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தேதிகள் குறிச்சு கொள்ளுங்க. ஜனவரி 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை இடைவிடாத மழை, காலை நேரங்கள், அதிகாலை நேரங்கள், மாலை நேரம், இரவு நேரம்னு சொல்லி இடைவிடாத மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகிட்டே இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியிருக்கிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கணிசமாக அதிகரித்து பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையும் வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு ஆரம்பம் தான். இன்னும் பாருங்க, இன்னும் போக போக அந்த 10ஆம் தேதி 11ஆம் தேதியில ரொம்ப தீவிரமான மழையா இருக்கும். 9ஆம் தேதி ஆரம்பிக்கும். ஆரம்பத்துல ஒரு சாதாரண மிதமான மழை, கனமழையா தெரியும். அப்புறம் நாட்கள் போக போக அந்த 10, 11லாம் வரும்போது தீவிர மழையாக மாறி கொட்டி தீர்க்கும். சென்னையிலும் நமக்கு அதிக மழை இருக்கு. வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால மழை வந்து முடிஞ்சிருமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் நமக்கு முடியாது. தொடர்ந்து 3 நாட்களுமே இருக்கும். புயல் சின்னம் வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இது வந்து புயல் சின்னமாகவும் மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் இலங்கைக்கு அருகே நகர்ந்து வந்து புயல் சின்னமாகவும் வலுப்பெற்று, குறிப்பாக அந்த இலங்கை திரிகோணமலை மற்றும் அதன் பகுதிகள், ஜாஃப்னா என்று சொல்லக்கூடிய அந்த இலங்கை கடலோர பகுதிகள் வரும்போது நமக்கு வந்து இந்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது புயல் சின்னமாக மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. இதனால அந்த ராமேஸ்வரம் கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் ரொம்ப அதிகமா இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் படிப்படியாக கடல் சீற்றம் அதிகரிக்கும், காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி போன்ற இடங்கள்ல கடல் சீற்றம் பொறுத்தவரை அதிகரிக்கும். அதனால இந்த பொங்கலுக்கு நாங்கள் டூர் போறோம் ப்ரோ அப்படின்ட்டு எங்கேயாவது போயிடாதீங்க. எல்லா இடத்துலையும் மழை மோசமா இருக்கு. இந்த கடலோர மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. அதனால நாங்கள் ஃபேமிலியா டூர் போகலான்னு இருக்கிறோம், பீச் போகலான்னு இருக்கிறோம், பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படிலாம் போயிடாதீங்க. 9லேருந்து 11 வரைக்கும் போயிடாதீங்க. அப்புறம் 12ஆம் தேதி 13க்கு அப்புறம் ஓரளவுக்கு இயல்பு நிலை திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், தனுஷ்கோடி போன்ற இடங்கள்ல கடுமையான சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. மீனவர்களுக்கும் இந்த எச்சரிக்கை இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததா வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற மாவட்டங்கள்ல இந்த திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டையில மட்டும் கனமழை சற்று வலுவாக இருக்கும். மற்ற இடங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுலாம் வந்து மிதமான மழையாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மிதமான மழை வாய்ப்புகள். தொடர்ந்து இந்த திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலையில் மட்டும் சற்று வலுவான கனமழைகள் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டத்தில் சில பகுதிகள். அதே மாதிரி தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் பரவலாக மிதமான மழையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை சற்று வலுவாகவும் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் பெய்யும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் பரவலாக மிதமான மழை மட்டும் ஓரிடங்களில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி பனிப்பொழிவை நம்ம தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில மலைப்பகுதிகளில் இயல்பிலிருந்து குறைந்த வெப்பநிலை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்கக்கூடும். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் காற்றுடைய வேகத்தன்மை இப்போ டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரை காற்று வீசும். சென்னை முதல் கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும். ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் 70 முதல் 75 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்க முடியும். சில சமயங்களில் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட காற்றும் இருக்கக்கூடும். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அதே மாதிரி தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளில். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் இப்பொழுது நம்ம கொடுத்திருந்தோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன், ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிறோம். சீக்கிரமா போய் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே நம்ம கூப்பன் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ப்ராடக்ட்ஸ் வாங்கும் போதே உங்களுக்கு வந்து கூப்பன் அப்ளை ஆகும். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்கு. நீங்க பொருள் வாங்கும் போது பணத்தை கொடுத்தால் போதுமான.